ஃபஸ்ட்டு இந்த மேடையை எங்களுக்கு கொடுத்தமைக்காக மிக்க நன்றி சார். அதாவது 1998இல் நான் பாரா ஸ்போர்ட்ஸ்க்கு வந்து உள்ளே வரேன் சார் ஃபஸ்ட் டைம். அப்போ வந்துட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு விளையாட்டு போட்டி வந்து உலக அளவில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு செய்தி வருது. அது மூலிமா நான் ஒரு நிகழ்ச்சியில் போகும்போது என்னுடைய கோச் மிஸ்டர் பரசுராமன் அவர்கள் வந்து உன்னுடைய பாடி வந்து அகன்று இருக்குது, நீங்கள் சிட்டிங் த்ரோ பண்ணக்கூடிய shot put throw, discus, javelin throw பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரைனிங் என்னுடைய கேரியர் ஆரம்பித்தாங்க. நான் விளையாட்டை தான் ஆரம்பித்தேன். ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் பெருசாக தெரியாது இன்டர்நேஷ்னல்ஸில். அப்புறம் படிப்படியாக அதை புரிஞ்சுக்கிட்டு அவர் கற்றுக் கொடுத்தாரு. அதில் வந்து ஆர்வம் அதிகமாகி தேசிய அளவில் இன்றைக்கி வந்து ஒரு 32 தங்கப்பதக்கம் வந்து லாஸ்ட்டு 16 இயர்ஸாக வாங்கியிருக்கேன். அது போக வந்து உலக அளவில் ஒரு 30 கண்ட்ரிக்கு மேலே போய் 26 முறை இந்தியாவுக்காக ஒரு 28 மெடல்ஸ் வந்து இந்தியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். முக்கியமாக ஏசியன் கேம்ஸ், காமன்வெல்த் கேம்ஸில் பதக்கம் வாங்கி கொடுத்துருக்கேன் சார். அது போக வந்து 2020ல் வந்து இந்த life time achievement Dhyan Chand award கிடச்சிது. Best outstanding coach award CM கையால் கொடுத்தாங்க. ஸோ இந்த அளவுக்கு நான் வளர்ந்த காரணம் வந்து அப்போ வந்து பெருசாக வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது சார். ஒவ்வொன்றுக்காகவும் தேடுவோம், பயிற்சிக்காகவும் தேடுவோம். பயிற்சியாளர் கிடைக்க மாட்டாங்க, எக்யூப்மெண்ட்ஸ் கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. இன்டர்நேஷ்னல் போவதற்கு நிதி உதவி அதிகமாக எங்களுக்கு தேவைப்படும், அதுவும் கிடைக்காது. இதெல்லாம் வந்து போராட்டமாகவே எங்களுக்கு அமையும். அதாவது சாதனை பண்ணுற காட்டிலும் பணம் பெற்றது தான் பெரிய சாதனையாகவே இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோல்டன் பீரியட்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து பாரா ஒலிம்பிக்ஸை வந்து இன்றைக்கி தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தத்து எடுத்துட்டாங்க. SDAT தத்து எடுத்துருச்சு. எப்போ போனாலும் அவங்களுக்கு நிதி உதவி, எந்த இன்டர்நேஷ்னல் போனாலும் நிதி உதவி, போயிட்டு வந்த பிறகு ஊக்கத்தொகை, அவங்களுக்கு வந்து high cash incentive, 3% sports quota. இன்றைக்கி வந்து para sports வந்து வளர்ந்து நிற்கிது. இன்றைக்கி ஒலிம்பிக்ஸில் வந்து 4, பாரிஸில் வந்து 4 ஒலிம்பிக்ஸ் பதக்கம் வாங்கியிருக்கோம் பாரா ஒலிம்பிக்ஸில். வருங்காலத்தில் அந்த கோல்டன் பீரியட்னால 2028இல் 12 தங்கப்பதக்கம் வந்து கண்டிப்பாக தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து பெறுவாங்க சார்.
என்னோட ஸ்போர்ட்ஸ் ஜேர்னி வந்துட்டு நான் வந்துட்டு சொல்லணும்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கு முத முதல்ல வந்து அரசாங்கம் வந்து விளையாட்டு போட்டிகள் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து விளையாட்டு போட்டிகள் வந்து ஸ்கூல் எஜுகேஷனில் இருக்கும்போது நடத்த ஆரம்பித்தாங்க. ஸோ நான் வந்து 2001ல் தான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேட் சாம்பியன்ஷிப் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து 1999இல் என்னோட டீச்சர், எங்கள் கிளாஸ் டீச்சர் வந்துட்டு உனக்கு வந்துட்டு ஸ்போர்ட்ஸில் நிறையா சான்சஸ் இருக்குது, நீ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அண்ட் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் எஜுகேஷனில் நான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் கிடையாது. ஆனால் கிளாஸை கட்டடிக்கிறதுக்காக ஸ்போர்ட்ஸ்க்கு போனேன். எனக்கு ஓகே, கிளாஸை கட்டடிச்சு எப்படியாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஸ்போர்ட்ஸ் போனேன். அண்ட் 1999இல் நான் வந்து எங்கள் டீச்சர் புஷ் பண்ணி நான் ஸ்போர்ட்ஸ் போனேன். ஆனால் 2000இல் வந்து ஸ்டேட் சாம்பியன்ஷிப்பில் வின் பண்ணும்போது தான் தோணுச்சு, என்னை அந்த டீச்சர் வந்து எந்த இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்காங்க அப்படின்னு.
எந்த ஸ்கூல் இது?
பிரபாவதி ஜெயபிரகாஷ் சேவகேந்திரா, ஒரு NGO. ஏன்னா சின்ன வயசுல எனக்கு எஸ்.
எங்க? சென்னையில்? சென்னையில் இருக்காது.
கூடுவாஞ்சேரியில், காஞ்சிபுரம்.
ஸோ எனக்கு வந்துட்டு சின்ன வயசில் அப்பா இறந்ததுக்கப்புறம் அம்மா வந்து என்னையும் தங்கச்சியும் படிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸோ தங்கச்சி ஒரு என்ஜிஓவில் சேர்த்துட்டு, என்னை ஒரு என்ஜிஓவில் சேர்த்துட்டு, அம்மா வந்துட்டு பெரியம்மா வீட்டில் ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் வேலைகள்லாம் பார்த்துட்டு எங்களோட எஜுகேஷன் சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு நான் வந்து ஸ்டேட்டில் வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் வின் பண்ணதுக்கப்புறம் எங்கள் அம்மா சொன்னாங்க, ஸ்கூலில் எப்போ பார்த்தாலும் உன்னைய டீச்சர்ஸ் வந்து கழுவி ஊற்றிட்டே இருக்காங்க, நீ சரியாக படிக்கிறது இல்லைன்ட்டு. எப்போ பார்த்தாலும் என்னை வந்து கூப்பிட்டு உங்கள் பையன் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு டைம் இப்போ என்னை கூப்பிட்டு உங்கள் பையன் அச்சீவ் பண்ணியிருக்கான்னு சொன்னாங்க. Very happy. நீ வந்து இனிமேல் என்ன பண்ணுறனா, நீ ஸ்டேட்டில் வந்து ஸ்கூலில் ஃபஸ்ட்டு வரையும் என்னன்னு தெரியாது, இனிமேல் வந்து இதை நீ கண்டினியூ பண்ணுனாங்க. எங்கள் அம்மா வந்து நான் 12th படிக்கும் போது நான் நேஷ்னல் சாம்பியன் ஆனதுக்கப்புறம் அந்த விஷயத்தை கேட்டுட்டு எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இறந்துட்டாங்க. அண்ட் எங்கள் அம்மாக்காக நான் வந்து ஸ்போர்ட்ஸ் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் மீன்வைல் என் தங்கச்சியோட எஜுகேஷனை நான் பார்த்துக்கிட்டு இந்தியாவுக்காக நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து காமன்வெல்த் வந்து ரெப்ரசன்ட் பண்ணேன். ஸோ 2010 வந்துட்டு நல்லா ஐடி செக்டாரில் கிராஃபிக் டிசைனராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வேலையை விட்டுட்டு தான் இந்த ஸ்போர்ட்ஸ் கரியரை ஃபுல் டைமாக எடுக்கணும் ஒரு சான்ஸ் இருந்துச்சு. ஓகே பார்க்கலாம், நம்ம கண்டிப்பாக சாதிப்போம்னு சொல்லிட்டு நான் 2009 ஆகஸ்ட் மாதம் என்னோட கிராஃபிக் டிசைனர் 19,000க்கு மேலே சேலரி வாங்கிட்டு இருந்தேன். அந்த ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு ஒரு ரிஸ்க் எடுத்தேன், பார்க்கலாம் நம்மளால் முடியும் அப்படின்ட்டு ரிஸ்க் எடுத்தேன். ஏன்னா பேரண்ட் இல்லை, ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, என்ஜிஓவில் தான் படித்தோம். இருந்தாலும் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், இது இன்னும் நம்மளால் பண்ண முடியாதா, பண்ண முடியுங்கிற ஒரு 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 நம்பிக்கையில் நான் ஒரு ரிஸ்க் எடுத்தேன்.
ஓகே,
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி 2010 காமன்வெல்த்தில் என்னால் மெடல் வின் பண்ண முடியல, ஜாப் இல்லை. நான் வந்து எல்லாரும் மெடல் செரமனியில் சரத் அண்ணா கூட இருந்திருந்தாங்க. எல்லாரும் மெடல் செரமனி முடிச்சுட்டு க்ளோசிங் செரமனியில் எல்லாரும் சந்தோஷமாக இருந்தாங்க. நான் மட்டும் ஒரு மூலையில் அழுதுகிட்டு இருந்தேன், ஏன்னா நம்ம வின் பண்ண முடியலையேன்ட்டு.
நான் ஸ்கூல் படிக்கும்போதே எனக்கு ஸ்போர்ட்ஸில் ஆர்வமாக இருந்துச்சு. பட் எனக்கு வாய்ப்புகள் நிராகரிக்கப்பட்டுச்சு. நான் இப்படி மாற்றுத்திறனாளியா பிறந்துட்டேன்னு என்னைய ஸ்கூல்லேயும் என்னை விளாட விட மாட்டாங்க. விளாண்டா இவனுக்கு அடிபட்டுரும், இவனுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கணும், ஸோ நம்ம ரெஸ்பான்சிபிள் ஆகும்ட்டு என்னை எந்த போட்டியிலுமே விளாடாமல் என்னை பிடி பீரியட்லையுமே என்னை ஒதுக்கி தான் வச்சுருப்பாங்க. பட் அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். என்னடா நம்மளுக்கு ஆர்வம் இருந்து நம்மளால் போக முடியல, என்னடா பண்ணுறதுன்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அப்புறம் சரி நம்ம குறையா பிறந்துட்டோம், நம்ம இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது, இதை வச்சு நம்ம எப்படி நம்ம மேலே ஏறும்ட்டு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரும் நம்ப மாட்டீங்க, நான் நார்மல் பேஸ்கெட் பால் டீமில் நான் அப்போ தான் சார் போய் ஜாயின் பண்ணேன். அப்போ எல்லாருமே என்னை பார்த்து சிரிச்சாங்க, என்னடா நீ எப்படி நீ பேஸ்கெட் பால் டீமில் வருவ, அது ரொம்ப ஹைட்டாக இருக்குமே, அது எல்லாம் ஹைட்டான பிளேயர் தானே விளாடுவாங்கன்னாங்க. நான் இருந்தாலும் சரி சும்மா போய் செலெக்ஷன் போகும், நான் ஸ்கூல் லெவலில் செலெக்ஷன் போனேன். போய் நானும் செலக்ட் மெயின் ஃபைவ்லேயே அப்போ ஸ்டேட்லேயே ஆடினேன் சார். ஸோ அதான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு normal ஃபுட்பாலில்.
இது normal football, normal basket ball.
ஸோ அப்போ நான் போய் வீட்டில் போய் சொல்கிறேன், இப்போ நார்மல் ஃபுட்பாலில் நான் செலக்ட் ஆகிட்டோன்னே வீட்டில் யாருமே நம்பலை, சும்மா பொய் சொல்லாதடா, நீ இப்போ இது கிளாஸை கட்டடிக்கிறதுக்காக நீ போகிறன்றது தெரியும், நீ ஒழுங்காக போய் படின்றாங்க. இல்லைம்மா நான் உண்மையிலேயே செலக்ட் ஆகிட்டேன்னு சொல்கிறது யாருமே என் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே நம்பலை. அப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம டீமில் போய் விளாண்டோன்னே தான் எல்லாருக்குமே சரி ஏதோ பண்ணுறான்னு நம்பிக்கை வந்துச்சு. அப்போ எங்கள் ஸ்கூல் இன்னும் பிடி வாத்தியார் வந்து கணேஷ்னு ஒரு சார், அது வந்து உங்களுக்குன்னு தனியாக மாற்றுத்திறனாளி தனி விளையாட்டு போட்டி நடக்குது, ஸோ அதில் போய் நீ போய் பார்ட்டிசிபேட் பண்ணி, நீ நார்மல் பசங்களோட நல்லா பண்ணுற, ஸோ அதில் போய் பண்ணுன்னு எனக்கு ஆரம்பிச்சு விட்டாரு. அப்போ 2009 நான் ஸ்டேட் லெவல் பேரா அத்லெட்டிக்ஸில் போய் கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டு அப்போ போய் மெடல் பண்ணிவிட்டு அம்மாட்ட வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இப்படி நான் ஷார்ட் புட்டில் கோல்டு, இதில் சில்வர்னு. நீ அப்பயும் எங்கள் வீட்டில் என்னடா இவன் நேற்றுனா பேஸ்கெட் பாலுன்றியா, இன்றைக்கி நான் இந்த விளையாட்டுன்றியா, நீ என்ன தான் பண்ணுற, நீ பொய் சொல்லாத, நீ மொதல் வீட்டுக்கு வான்னாங்க. அப்புறம் வீட்டில் வந்து நான் மெடலை காமிச்சோன்னே தான் சரி ஓகே. அப்புறம் எனக்கு எங்கள் வீட்லேயும் சப்போர்ட் இல்லை சார், ஸ்கூல்லேயும் ஃப்ரெண்ட்ஸ் எந்த சப்போர்ட்டுமே இல்லை சார். ஸோ அப்புறம் இந்த ஒரு மெடல் பண்ணோன்னே தான் எல்லாருக்குமே நம்பிக்கை வந்து சரி இவன் ஏதோ இந்த இப்படி இருந்தனால ஏதோ பண்ணிகிட்டு இருக்கான்றத நம்பிக்கையே வந்துச்சு. ஸோ இப்படி தான் என் ஸ்போர்ட்ஸ் கரியரே ஸ்டார்ட் ஆச்சு.